இயக்குனர் சுகுமார் மற்றும் நடிகர் அல்லு அர்ஜுன் கூட்டணியில் வெளியாகியிருக்கும் திரைப்படம் புஷ்பா டூ the rules. இந்த படத்தில் ரஷ்மிகா மந்தானா, பகத் பாசில் உட்பட பலர் நடித்துள்ளனர். இந்த படத்திற்கு தேவிஸ்ரீ பிரசாத் இசையமைத்துள்ளார். பின்னணி இசையை சாம்சியஸ் உருவாக்கியுள்ளார். முதல் பாகம் ரசிகர்களிடையே வரவேற்பை பெற்ற நிலையில் இரண்டாம் பாகம் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியது. இதைத் தொடர்ந்து பேன் இந்திய வெளியீடாக தமிழ், இந்தி, மலையாளம், கன்னட மொழிகளில் கடந்த டிசம்பர் ஐந்தாம் தேதி வெளியாகி ரசிகர்களிடையே நல்ல வரவேற்பை பெற்று கொண்டாடப்பட்டு வருகிறது இந்த திரைப்படம். புஷ்பா டூ முதல் நாள் வசூலாக இந்திய ரூபாவில் இருநூற்று தொன்னூற்று நான்கு கோடி ரூபாய் வசூல் செய்துள்ளதாகவும், இதுவரை இந்தியன் சினிமாவில் முதல் நாள் வசூலித்தது இப்படத்தின் வசூலே அதிகம் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் இப்படத்தின் ஐந்தாம் நாள் வசூல் விவரங்களை படக்குழு வெளியிட்டுள்ளது. படம் வெளியாகி ஐந்து நாட்களில் இந்திய ரூபாவில் தொள்ளாயிரத்து இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய் வசூலித்துள்ளது. குறித்த திரைப்படத்தின் வசூல் ஆயிரம் கோடி ரூபாவை தொடரும் என எதிர்பார்க்கப்படுகிறது.